வணக்கம். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த November 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் ரிஷபம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வழிமுறைகளை திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். ரிஷபம் ராசியின் கீழ் 3 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. மேலும் இந்த மாத கிரக இயக்கங்களுடன் இணைந்து வாழ்க்கையின் பல துறைகளில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. முதலில் கிருத்திகை நட்சத்திரத்தின் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களை நோக்கிப் பார்ப்போம். செவ்வாய் பகவான் நவம்பர் முழுவதும் 7ஆம் வீட்டில் அமர்வதால் தொழில் மற்றும் கூட்டாண்மை விஷயங்களில் தைரியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழலை உருவாக்குகிறார். அவர் கூட்டு முயற்சிகளில் நேரடியான அணுகுமுறையை வலியுறுத்துகிறார். ஆனால் அதே நேரத்தில் அளவான திடநிலையுடன் செயல்படுவது முக்கியம். உங்கள் உறுதியான குணம் இப்போது பலனளிக்கும். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களை நோக்குவோம். சந்திர பகவான் இந்த நட்சத்திரத்தின் ஆதிக்கத்தை வழங்குவதால் உறவுகள் மற்றும் குடும்ப விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய காலத்தை சுட்டிக்காட்டுகிறார். குரு பகவான் 3ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் எண்ணங்களை தெளிவாகவும் இனிமையாகவும் வெளிப்படுத்துவது எளிதாகிறது. நவம்பர் 2ஆம் வாரத்திற்கு பிறகு அவர் வக்ர நிலைக்கு செல்லும் போது கடந்த கால உறவுகளை மீண்டும் ஆய்வு செய்து அவற்றில் சமநிலையை ஏற்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். இறுதியாக மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் முதல் மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களை நோக்குவோம். செவ்வாய் பகவான் இந்த நட்சத்திரத்தின் ஆதிக்கத்தை வழங்குவதால் அறிவுசார் செயல்பாடுகளில் முன்னேற்றத்தையும் புதிய கற்றல் பயணங்களை தொடங்கும் ஊக்கத்தையும் வழங்குகிறார். புதன் பகவான் பெரும்பாலான நவம்பர் மாதத்தில் 7ஆம் வீட்டில் இருப்பதுடன் 10ஆம் தேதி முதல் வக்ர நிலைக்கு செல்வதால் தொழில் சார்ந்த ஒப்பந்தங்கள் மற்றும் கூட்டாளிகளுடனான உரையாடல்களை மிகுந்த கவனத்துடன் கையாள வேண்டிய அவசியத்தை உணர்த்துகிறார்.
நவம்பர் மாதத்தில் ரிஷபம் ராசிக்கு குறிப்பிடத்தக்க கிரக மாற்றங்கள் நிகழ்கின்றன. மாதத்தின் முதல் பாதியில் சூரிய பகவான் ஆறாம் வீட்டில் துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். இரண்டாம் பாதியில் அவர் விருச்சிக ராசிக்கு நகர்ந்து ஏழாம் வீட்டில் அமருகிறார். இந்த மாற்றம் சவால்களை கையாளும் நிலையைத் தாண்டி உறவுகளை உறுதிப்படுத்தும் புனித பயணத்துக்கு உங்கள் கவனத்தை அழைத்துச் செல்கிறது. புதன் பகவான் மாதத்தின் ஆரம்பத்தில் ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 10ஆம் தேதி முதல் அவர் வக்ர நிலைக்கு சென்று மாதத்தின் இரண்டாம் பாதி வரை அதே ஏழாம் வீட்டிலேயே தொடர்கிறார். பின்னர் அவர் துலாம் ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்து ஆறாம் வீட்டில் அமர்கிறார். மாத இறுதியில் அவர் மார்கி கதிக்கு திரும்புகிறார். இந்த வக்ர பயணம் தொழில் ஒப்பந்தங்கள், கூட்டாண்மைகள், தொடர்பாடல் விஷயங்களை மறுபரிசீலனை செய்யும் காலமாக அமைகிறது. சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் 2 நாட்களில் ஐந்தாம் வீட்டில் கன்னி ராசியில் இருக்கிறார். 3ஆம் தேதி முதல் அவர் துலாம் ராசிக்கு நகர்ந்து ஆறாம் வீட்டில் அமர்கிறார். மாதத்தின் இறுதிப் பகுதியில் அவர் விருச்சிக ராசிக்கு மாறி ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த இயக்கம் படைப்பாற்றல் வெளிப்பாடுகளிலிருந்து அன்றாட பணிகள் நோக்கி, பின்னர் உறவு மேம்பாடுகள் நோக்கி உங்கள் கவனத்தை செலுத்துகிறது. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் விருச்சிக ராசியில் ஏழாம் வீட்டில் நிலைத்து நிற்கிறார். அவர் கூட்டாண்மைகள், திருமண வாழ்க்கை, தொழில் உறவுகளில் தீவிரம் மற்றும் ஆற்றலை கொண்டு வருகிறார். குரு பகவான் மாதத்தின் முதல் பாதியில் கடக ராசியில் மூன்றாம் வீட்டில் நேராக அமர்கிறார். இரண்டாம் பாதியில் அவர் வக்ர நிலைக்கு சென்று கடந்த கால திட்டங்களை மீண்டும் பார்ப்பதற்கான வாய்ப்பை அளிக்கிறார். அவர் தைரியம், தகவல் பரிமாற்றம், குறுகிய பயணங்களில் முன்னேற்றத்தை தருகிறார். ஆனால் வக்ர நிலையில் பழைய முயற்சிகளை திருத்துவது சிறந்த பலன் தரும். சனி பகவான் மாதத்தின் பெரும்பகுதியில் மீனம் ராசியில் 11ஆம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். மாத இறுதியில் அவர் மார்கி கதிக்கு திரும்புகிறார். இது நீண்டகால இலக்குகள், நண்பர் வட்டம், பொருளாதார ஆதாயங்களில் நிலையான முன்னேற்றத்தை அளிக்கிறது. ராகு பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். கேது பகவான் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்கிறார். இவர்கள் இருவரும் தொழில் மற்றும் குடும்ப விஷயங்களில் ஆழ்ந்த உள்நோக்கத்தையும் ஆன்மீக சிந்தனையையும் வலியுறுத்துகின்றனர். நவம்பர் மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தொழிலும் பொருளாதாரமும் முக்கியமான திருப்புமுனையாக அமைகிறது.
மாதத்தின் முதல் பாதியில் சூரிய பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து சவால்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை அளிக்கிறார். இரண்டாம் பாதியில் அவர் ஏழாம் வீட்டிற்கு நகரும்போது உங்கள் கவனம் தனிப்பட்ட முயற்சிகளில் இருந்து கூட்டாண்மைகள் மற்றும் வாடிக்கையாளர் உறவுகள் நோக்கி மாறுகிறது. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் நிலை பெற்று தொழில் ஒப்பந்தங்கள், புதிய கூட்டாளர்களுடன் பேச்சுவார்த்தைகள், வெளிநாட்டு தொடர்புகள் ஆகியவற்றில் தீவிரத்தை கொண்டு வருகிறார். அவர் தரும் ஆற்றல் நேரடியான அணுகுமுறைக்கு பலன் தரும். ஆனால் அளவான திடநிலையுடன் செயல்படுவது அவசியம். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் தொழில் சார்ந்த ஆவணங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை மிகுந்த கவனத்துடன் கையாள வேண்டும். அந்த காலத்தில் பழைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்வதும் நீண்ட காலமாக தள்ளிப்போன பணிகளை நிறைவேற்றுவதும் சிறந்த பலன் தரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை மாத இறுதி வரை காத்திருக்கலாம். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கும் குறுகிய கால பயிற்சி திட்டங்களில் ஈடுபடுவதற்கும் உங்களை ஊக்குவிக்கிறார். அவர் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் கடந்த கால தொழில் தொடர்புகளை மீண்டும் அணுகுவது நல்ல பலனை தரும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்து நீண்டகால பொருளாதார இலக்குகளை அடைவதற்கு துணை செய்கிறார். அவர் வக்ர நிலையில் இருக்கும்போது சிறு தாமதங்கள் தோன்றினாலும் மார்கி கதிக்கு திரும்பிய பின் எதிர்பார்த்த ஆதாயங்கள் வெளிப்படத் தொடங்கும். நண்பர்கள், சமூக வலைப்பின்னல்கள், குழு நடவடிக்கைகள் ஆகியவை பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து தொழில்துறையில் புதுமையான அணுகுமுறைகளை ஊக்குவிக்கிறார். கேது பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து குடும்ப விஷயங்களில் உள்நோக்கத்தையும் ஆன்மீக சிந்தனையையும் வலியுறுத்துகிறார். இவர்களின் தாக்கம் தொழிலும் குடும்பமும் சமநிலையுடன் முன்னேற வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. சுக்கிர பகவான் மாத இறுதியில் 7ஆம் வீட்டிற்கு வரும்போது கூட்டு முதலீடுகள் மற்றும் கூட்டாண்மை வணிகங்களில் சாதகமான சூழ்நிலையை உருவாக்குகிறார். நவம்பர் மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலமாக அமைகிறது. மாதத்தின் முதல் பாதியில் சூரிய பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும் வாய்ப்பை அளிக்கிறார். ஒழுங்கான உணவு, தினசரி உடற்பயிற்சி, போதுமான ஓய்வு ஆகியவற்றை பின்பற்றுவது இக்காலத்தில் மிக முக்கியம். இரண்டாம் பாதியில் அவர் 7ஆம் வீட்டிற்கு நகரும்போது கூட்டு செயல்பாடுகள் மற்றும் விளையாட்டுகள் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும்.
செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் அமர்ந்து ஆற்றல் மிகுதியை வழங்குகிறார். ஆனால் அதிக உடல் உழைப்பில் ஈடுபடும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். காயங்கள் மற்றும் அழற்சி தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடைபிடிக்கவும். கோபம், அவசரம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவது உடல் நலனுக்கு உதவும். யோகா, தியானம் போன்ற மன அமைதி தரும் பயிற்சிகள் இக்காலத்தில் சிறந்த பலன் தரும். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் மன அழுத்தம் மற்றும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அதிக சிந்தனை, கவலை, தூக்கமின்மை ஆகியவற்றை தவிர்க்க மனதை அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுவது அவசியம். சுக்கிர பகவான் மாத இறுதியில் ஏழாம் வீட்டிற்கு வரும்போது சிறுநீரக அமைப்பில் கவனம் செலுத்த வேண்டியதை நினைவூட்டுகிறார். போதுமான நீர் அருந்துவதும் சீரான வாழ்க்கை முறையையும் பின்பற்றுவதும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து தோள்பட்டை, கை, மூச்சுக்குழாய் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த தூண்டுகிறார். அவர் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் பழைய உடல்நல பிரச்சனைகள் மீண்டும் தோன்றலாம். எனவே சரியான நேரத்தில் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்து நாள்பட்ட நோய்களை நிர்வகிப்பதில் நிலையான முன்னேற்றத்தை அளிக்கிறார். ஒழுங்கான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட சிகிச்சைகளை பின்பற்றுவது அவசியம். இவ்வாறு தெய்வீக அருளுடன் ஒழுங்கான பழக்க வழக்கங்களை இணைத்தால் இந்த மாதம் உடல் மனம் இரண்டிலும் ஆரோக்கியம் நிலைபெறும். இந்த மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களின் உறவுகளிலும் குடும்ப சூழலிலும் ஆழமான மாற்றங்களை அருளுகிறது. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் அமர்ந்து திருமண வாழ்க்கையிலும் நெருங்கிய உறவுகளிலும் தீவிரத்தை உருவாக்குகிறார். வாழ்க்கை துணையுடன் நேரடியான உரையாடல்கள் அதிகரிக்கும். சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகளும் தோன்றலாம். பொறுமையுடன் கேட்பதும் மரியாதையுடன் பதிலளிப்பதும் உறவுகளை வலுப்படுத்தும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் ஏழாம் வீட்டிற்கு நகரும்போது வாழ்க்கை துணையின் தேவைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. கூட்டாக முடிவுகளை எடுப்பதும் ஒருவருக்கொருவர் ஆதரவளிப்பதும் இக்காலத்தின் முக்கிய அம்சமாகும். மூன்றாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் தொடர்பாடல் திறனை மேம்படுத்துகிறார். இது உறவுகளில் தவறான புரிதல்களை தவிர்க்கவும் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் தெளிவான உரையாடல்களை ஊக்குவிக்கவும் உதவுகிறது. அவர் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் பழைய உரையாடல்களை மீண்டும் பார்வையிட்டு தேவையான திருத்தங்களை செய்யும் வாய்ப்பு கிடைக்கும்.
சுக்கிர பகவான் மாதத்தின் பெரும்பகுதியில் ஆறாம் வீட்டில் அமர்ந்து குடும்பத்தில் சிறு மனஸ்தாபங்களை உருவாக்கலாம். சேவை மனப்பான்மையுடன் செயல்படுவது பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். மாத இறுதியில் அவர் ஏழாம் வீட்டிற்கு நகரும்போது காதல் உறவுகளிலும் திருமண வாழ்க்கையிலும் இனிமையும் நெருக்கமும் அதிகரிக்கிறது. புதிய ஜோடிகளுக்கு இது ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்து கொள்ளும் காலமாக அமையும். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் கடந்த கால குடும்ப விஷயங்களை மீண்டும் விவாதிக்க வைக்கலாம். தீர்க்கப்படாத பிரச்சனைகளை அமைதியாக அணுகுவது நல்ல பலன் தரும். உறவினர்களுடன் பழைய தொடர்புகளை புதுப்பிக்கவும், நீண்ட நாட்களாக பேசாத நண்பர்களை தொடர்பு கொள்ளவும் இது ஏற்ற நேரம். கேது பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து தாயாருடனான உறவுக்கு ஆன்மீக பரிமாணத்தை வழங்குகிறார். வீட்டில் அமைதியான சூழலை பேணுவதற்கு தியானம், பிரார்த்தனை போன்ற மன அமைதி தரும் செயல்களில் ஈடுபடலாம். குழந்தைகளுடனான உறவுகளில் குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து அவர்களின் கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டில் ஆக்கப்பூர்வமான உரையாடல்களை ஊக்குவிக்கிறார். வக்ர நிலையில் குழந்தைகளின் கடந்த கால செயல்பாடுகளை மறுபரிசீலனை செய்து தேவையான மாற்றங்களைச் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த நவம்பர் ரிஷபம் ராசிக்காரர்களின் சமூக வளர்ச்சிக்கும் வலைப்பின்னல் விரிவாக்கத்திற்கும் புதிய வாயில்களை திறக்கிறது. சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்து நீண்டகால நண்பர் உறவுகள், சமூக குழுக்களில் பங்களிப்பு, பொது நலச் செயல்பாடுகள் ஆகியவற்றில் ஈடுபட ஊக்குவிக்கிறார். அவர் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கவும், கடந்த கால சமூக தொடர்புகளை புதுப்பிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். மார்கி கதிக்கு திரும்பிய பின் புதிய சமூக வட்டங்களில் சேர்வதற்கான வாய்ப்புகள் விரிவடைகின்றன. ராகு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து தொழில் சார்ந்த சமூக வலைப்பின்னல்களை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறார். தொழில்முறை குழுக்கள், தொழில் சார்ந்த கூட்டங்கள், ஆன்லைன் சமூகங்கள் ஆகியவற்றில் தீவிரமாக பங்கேற்பது உங்கள் நற்பெயரை உயர்த்தும். புதுமையான யோசனைகளை பகிர்ந்து கொள்ளவும் மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ளவும் இது சிறந்த காலம். ஆனால் புகழுக்காக மட்டும் செயல்படாமல் உண்மையான பங்களிப்புகளை செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து சமூக ஊடகங்கள், எழுத்து, பேச்சு போன்ற தகவல் பரிமாற்ற தளங்களில் உங்கள் செல்வாக்கை அதிகரிக்கிறார். அவர் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் பழைய எழுத்துப் பணிகளை மீண்டும் மேம்படுத்தவும் சமூக ஊடக உள்ளடக்கத்தை புதுப்பிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதம் ரிஷபம் ராசிக்காரர்களின் ஆன்மீக பயணத்திற்கு புதிய ஆழமும் அரிய வாய்ப்புகளும் திறக்கப்படுகின்றன.
கேது பகவான் நான்காம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்து உள்முக பயணத்திற்கும் ஆன்மீக தேடலுக்கும் உங்களை ஊக்குவிக்கிறார். வீட்டில் தியான மூலை அமைத்து தினசரி தியானம் அல்லது ஜபம் செய்வது மன அமைதியை தரும். முன்னோர் வழிபாடு, குல தெய்வ ஆராதனை ஆகியவற்றில் ஈடுபடுவது குடும்ப நலனுக்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் துணை செய்கிறது. ராகு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து பௌதிக வாழ்க்கை மற்றும் ஆன்மீக வாழ்க்கை இடையே சமநிலையை தேடச் செய்கிறார். தொழில் அழுத்தங்களுக்கு மத்தியில் ஆன்மீக செயல்பாடுகளுக்கு நேரம் ஒதுக்குவது அவசியம். முழுமதி மற்றும் அமாவாசை நாட்களில் சிறப்பு வழிபாடு செய்வது உள்ளார்ந்த ஆற்றலை சீராக்கும். குரு பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து ஆன்மீக நூல்களை படிப்பதிலும் ஞானிகளின் உபன்யாசங்களை கேட்பதிலும் உங்களை ஊக்குவிக்கிறார். அவர் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் பழைய ஆன்மீக குறிப்புகளை மீண்டும் பார்வையிட்டு ஆழமான புரிதலை அடையலாம். சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்து கர்ம யோகத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறார். சுயநலமின்றி சமூக சேவையில் ஈடுபடுவது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்குரிய வழிபாடு, தானம் போன்றவை பரிசீலிக்கத்தக்கவை. செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து தைரியத்தையும் மன உறுதியையும் வலுப்படுத்துகிறார். ஹனுமான் வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு போன்றவை உள்நிலையை உறுதிப்படுத்தும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் விருச்சிக ராசியில் ஏழாம் வீட்டிற்கு நகரும்போது சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் போன்ற வழிபாடுகள் சிறந்த பலன் தரும். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் அல்லது புதன் பகவானுக்குரிய வழிபாடுகள் மனதிற்கு தெளிவையும் அமைதியையும் தரும். சுக்கிர பகவான் மாத இறுதியில் ஏழாம் வீட்டிற்கு நகரும்போது லக்ஷ்மி வழிபாடு, துர்கா ஸ்தோத்திரம் ஆகியவை உறவுகளில் இனிமையையும் வளத்தையும் அதிகரிக்கின்றன. இந்த மாதம் யோகா மற்றும் பிராணாயாமம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளை தினசரி வாழ்க்கையில் ஒருங்கிணைப்பது உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றிலும் சமநிலையை ஏற்படுத்தும். திருக்கோயில் தரிசனம், புனித தலங்களுக்கு யாத்திரை, பஞ்சாங்கம் படித்து சுப முகூர்த்தங்களை அறிதல் ஆகியவை ஆன்மீக வழிகாட்டுதலுக்கு உதவும். மொத்தத்தில் இந்த நவம்பர் உங்கள் ஆன்மீக அஸ்திவாரத்தை வலுப்படுத்தவும் உள் அமைதியை அடையவும் தெய்வீக அருளால் அரிய காலமாக விளங்குகிறது. நவம்பர் 5ஆம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம்.
நவம்பர் 20ஆம் தேதி அன்று கார்த்திகை அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். November 2025 ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சவால்களையும் சாதகமான வாய்ப்புகளையும் இணைத்து வழங்கும் மாதமாக விளங்குகிறது. புதன் மற்றும் குரு பகவான்கள் வக்ர நிலையில் அமர்வதால் கடந்த கால அனுபவங்களை மறுபரிசீலனை செய்து முக்கிய முடிவுகளை தெளிவாக ஆராயும் சூழல் உருவாகிறது. தொழில் துறையில் செவ்வாய் மற்றும் சூரிய பகவான்கள் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கூட்டாண்மைகள் மற்றும் தொழில் உறவுகள் முன்னிலைப்படுகின்றன. உறவுகளில் நேர்மையும் தெளிவான உரையாடல்களும் முக்கியம். ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் தியானம், யோகா போன்ற செயல்பாடுகள் துணை புரியும். ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகரித்து வீடு தியானம் மற்றும் வழிபாட்டின் மையமாக மாறும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் இருந்து மார்கி கதிக்கு திரும்புவதால் நீண்டகால இலக்குகள் நிலையான முன்னேற்றத்தை காணும். மொத்தத்தில் பொறுமையும் நிதானமும் தெளிவான சிந்தனையும் இணைந்தால் இந்த மாதம் உங்களுக்கு நிலையான வளர்ச்சியையும் உள்ளார்ந்த திருப்தியையும் அருள்கிறது. கிரகங்களின் ஆசிகளுடன் உங்கள் முயற்சிகள் பலன் தரும், உறவுகள் வலுப்படும், ஆன்மீக பயணம் ஆழமடையும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோமவேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.